திருச்சிற்றம்பலம். அருள்மிகு படம்பக்கநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி முப்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருவொற்றியூர். திருமுறை மூன்று ஐம்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சுவாமிக்கு பேர் பார்த்தீங்கன்னா படம்பக்கநாதர். ஏன்னா வாசுகி வந்து ஐந்து தலை நாகம் சுவாமியை வழிபட்டிருக்கார். அப்படியே சுயம்பு மூர்த்தி. அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஐந்து தலை பாம்பு இருக்கும், நடுப்புற திருமேனி. அந்த அமைப்பிலே புற்றிடம் கொண்டநாதர் அவருக்கு அடுத்த பேர். கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று இந்த கவசம் திறப்பாங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆவுடையாருக்கு தான் அபிஷேகம். காலைல ஒரு எட்டு மணிக்கு போனோம்னா அபிஷேகம் வந்து ஆவுடையாருக்கு பார்க்கலாம். ஆனால் திருமேனி முழுமையாக பார்க்கணுன்னா கார்த்திகை பௌர்ணமியில் மூன்று நாள் மூன்று தினங்கள் திறந்திருக்கும். அந்த பௌர்ணமி மாலையில் திறப்பாங்க, மறுநாளும் அதுக்கு மறுநாளும் திறந்திருக்கும். நல்லா அருமையாக பார்த்து அப்போ தான் இந்த மை அதில் இருக்கக்கூடிய இந்த சாம்பிராணி தைலம்லாம் எடுத்து மையாக எடுத்து கொடுப்பார்கள். அப்படியே அப்படிப்பட்ட ஒரு நிலையில் புற்றிடம் கொண்ட நாதர் தியாகராஜ பெருமான் மாணிக்க வரதர். மாணிக்கம் கூட விற்று கொடுத்துருக்கார் சாமி. இந்த இடத்துல இருக்க மாணிக்கம் நீ வாங்கிக்கோ, தொழில் பண்ணி மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய மாணிக்க வியாபாரிக்கு மாணிக்கம் வியாபாரம் பண்ணி கொடுத்தாரு. மாணிக்க வரதர், எழுத்தறியும் நாதர். ஏன்னா திருவொற்றியூர் நீங்களாகன்னு எல்லாருக்கும் வரி போடுறாங்க. இது மட்டும் திருவொற்றியூர் நீங்களாக ஏடில் இருக்குது. வரி கட்டலைன்னு வந்து பார்த்தா என்ன இருக்குது. அதை எழுத்தறியும் நாதர்னு சுவாமிக்கு பேர். ஒற்றியூர் ஈசன், ஒற்றீசன், ஆதிபுரீஸ்வரர், இளமையாக்கினார்னு ஒரு பேர் இருக்கு. ஏன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி வழிபட்டு இளமை பெறு பெறுறார். அந்த கோவில் உள்ளிருக்கும் குளம் தான் அந்த இளமையாக்கினார் குளம்னு சொல்லுவாங்க. இளமையாக்கினார். எல்லாத்துக்கும் மேலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அற்புதமான ஒரு நாடகம் அப்படியே எடுத்துக்கலாம். எப்படி பண்றாரு தெரியுங்களா? அப்படியே பெருமான் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக எப்படியெல்லாம் திருவிளையாடல் புரிஞ்சிருக்காருன்னா, அந்த திருவொற்றியூரில் சங்கிலியாரை வந்து சுந்தரருக்கு திருமணம் முடிக்க அப்படி ஒரு அற்புதமான ஒரு நாடகம் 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 இப்படி பண்ணார். கலியநாயனார் முக்தி பெற்ற திருத்தலம் திரு அவதாரப்பதியும் அதுதான். விளக்கேற்றியே இறைவனுடைய திருவடி அடைஞ்சார். உள்ளும் புறமும் இரவும் பகலும் பெரிய வணிகம், எண்ணெய் வியாபாரம் எல்லாம் இலக்கரிச்சரிச்சு எல்லாமே நீக்கிட்டுவார். எஞ்சி நிற்கிறது தன் மனைவி. மனைவியை திருவொற்றியூர் சந்தையில் விற்க போறார். யாரும் வாங்கலை. அதான் தமிழ்நாடு. அதே பாருங்க, சந்திரபதியை விற்கிறதுக்கு ஹரிச்சந்திரன் போறாரு. ஆனால் வாங்கிட்டாங்க காசியில். பாருங்க, இது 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 வந்து நான் பெருமைப்படுத்துறேன்னு சொல்லாதீங்க.
அதுதான் எல்லா பாரிலே புல அனைத்தும் உலகத்திலே உயர்ந்தது பாரதம். பாரதத்தில் அதிகமாக உயர் எல்லாத்துக்கும். ஏன்னா இப்போ மாதவம் செய்த தென் திசைன்னு சுவாமி குறிப்பிடுற அஞ்சு கோயிலும் நம்ம தமிழகத்தில் இருக்கு. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு ஞானிகளுடைய பதி இது. அதனால தான் இவங்க அந்த அம்மாவை வாங்க வரல. கலிய நாயனார் அப்புறமா தன்னுடைய கழுத்தை அறுத்து ரத்தத்தாலேயே நான் தீபம் ஏற்றுவேன். எப்படி ஒரு தொண்டு பாரு, அப்படியே லேசாக அடிப்பட்டு அப்போ பெருமான் வந்து கையை பிடிச்சிடுறாரு, வந்து பிடிச்சி முக்தி பேர் கொடுக்குறார். இது ஏன் அவர் பிடிச்சிக்கலோ லேசானா சும்மானாலும் நம்ம ஐயனுக்கு அடியார்கள் அப்படி இல்லை, அவங்க வன் தொண்டர்கள்ங்கிறது காட்டுறதுனால பெருமானுடைய பெருமை ஒரு நாளும் குறைவாது. அதனால் பட்டினத்தார் முக்தி தலம் இது. பட்டினத்தார் தான் இங்கே வந்து பெருமான் திருவடியை வழங்கி தான் அங்கே முக்தி பெறுறார். பட்டினத்தார் கோயில் கடற்கரை சாலையில் இருக்குது, கொஞ்சம் தூரம் அப்படி நடந்தால் போயிடலாம். மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். இதை விட பெருமை வேற ஏதாவது இருக்க முடியுமா? அப்படி நல்லா உள்ள நுழைஞ்சோம்னா நல்லா பார்த்தீங்கன்னா கொடிமரத்தில் அப்படியே விழுந்து வணங்கிட்டு அப்படியே ஜெகநாதர், ராமநாதர், அப்படியே எதிரில் சகசரலிங்கம், அருமையான அருமையான உயர்ந்த சகசரலிங்கம், ஏகாம்பரநாதர், இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் லிங்கம் வச்சு வழிபடுறாங்க. அதான் சிறப்பு. அப்படி அந்தந்த நட்சத்திரத்துக்காரங்க வந்து அங்கங்கே அபிஷேகம் பண்ணி அப்படி ஒரு ஒன்று போல நீண்ட வரிசையில் இருப்பாங்க. எந்த கோவிலும் இது அநேகமாக இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு சிவலிங்க திருமேனி வச்சு பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் திருவொற்றியூரில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சு செய்கிறாங்க. அப்படியே நம்ம முடிவு வந்தோம்னு சொன்னால் அண்ணாமலையார் முதல்ல அப்படி பார்ப்போம். அது வளம், நான் சொல்றது வளமாக வருது. வில்வ மரத்தடியில் நல்லா அண்ணாமலையார். அப்புறம் ஆகாசலிங்கம்னு ஒரு உயரமாக சிவலிங்கம் திருமேனி இருப்பார், ஆவுடையார் இல்லாமல். அதுக்கு ஆகாயத்திலே வைக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க இவங்களே. அதனால அவருக்கு ஆகாசலிங்கம்னு வச்சிட்டாங்க. அப்போனா அக்னிலிங்கம்னா நெருப்பை எடுத்து நல்லா கொளுத்தி போட்டு உள்ளே வச்சிடுறதா? அது இல்லை. எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், அந்த மாதிரி ஆகாசலிங்கம்ங்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அது கட்டாயமாக திருக்கோயில் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஆந்திராவில் கூட இருக்குது. அது மாதிரி அவர் வந்து எந்த கூறவையும் அதுக்கு போடக்கூடாது அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி எண்ட எண்டாலே இருப்பாராம், வெயிலே இருக்கணும் அவர் அப்படின்லாம். இதெல்லாம் அறியாமை. இதெல்லாம் அது சுவாமி வந்து நம்முடைய ஐயா சொல்கிறாங்க, சி கே எஸ் ஐயா, அதான் நம்பர் ஒன் ரேங்க் பெரிய புராணத்தை எழுதுனவங்களே. மிகப்பெரிய ஒரு சிவ அபராதம் திருமேனியை வந்து வெட்ட வெளியில் வைக்கிறது அப்படின்னு எழுதியிருக்காங்க. இது வந்து திருமூலருடைய வாக்கும் கூட. அதனால் சுவாமியை வந்து ஒரு திருமேனியுடைய நிழல் தாண்டக்கூடாது, திருமேனி மீது வெயில் படக்கூடாது. அது கட்டாயம். ஏன்னா ஒரு சிலந்திக்கு இருக்கிற அறிவு கூட இல்லையே, சிலந்தி கூட வாய் நூலிலே பந்தல் செய்த அல்லவா. இதெல்லாம் உண்மையாக கடைபிடிக்க வேண்டிய நெறிகள். நம்மளும் நமக்காக ஒரு ஆகமங்களை உருவாக்கலை. எல்லாம் கண்டு அப்படியே கா அப்படியே வந்தோம்னா ஜம்புலிங்கேஸ்வரர் ரொம்ப பெரிய திருமேனி, அவர் கோயிலுக்குள்ளே இருப்பார். காலத்தீஸ்வரர் பார்த்துட்டு நாகநாதர், அப்படியே வந்தால் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அங்கே வன்னி மரம் ஒன்று இருக்கும், அப்படியே இருந்தால் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஒற்றீஸ்வரர்.
அருமையாக அந்த ஒற்றியூர் அடிமை அவர் அற்புதமான ஒரு கற்கோயில் அழகாக கட்டியிருக்கார். நந்தனம் நந்தவன ஈஸ்வரர். அப்படி நந்தவனம் உள்ளே போனோம்னா அப்படி நந்தவனம் பார்த்துட்டு அப்படியே வலமாக வந்தோம்னா குழந்தை ஈஸ்வரெல்லாம் பார்த்துட்டு சுவாமிக்குள்ளே போனோம்னா அருமையாக போனோடனே அம்மையப்பர் சோமாஸ்கந்தர் வந்த நிலையில் காட்சி தருவாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா புற்றிடங்கொண்டநாதர், பா எவ்வளோ பெரிய திருமேனி. அந்த உடைய கால்புறவாய் அந்த உள்ள இருக்கக்கூடிய கருவறையும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி இருக்கும். இந்த மாதிரி ஒரு அற்புதம். அப்படியே கலியநாயனார் படங்களை பார்த்துட்டு நாயன்மார்கள் அறுபத்தி மூணு வணங்கு அப்படியே வலமாக வந்தோம்னா உள்ளெல்லாம் சிவலிங்க திருமேனி. இப்படிலாம் திருவொற்றியூர் அப்படியே நம்ம கண்ணுக்குள்ளவே நம்ம அப்படி காண்டு ஒரு ஆனந்தமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட கோவில். அதில் தான் இந்த பதிகம் ஐயடிகள் காடவர்கோன் கூட சிறப்பான ஒரு பாட்டு ஐயா பாடியிருக்காங்க. இனி மூணு உலகத்தையுமே எனக்கு கொடுத்து, அதாவது கீழ் மேல் அதலம் குதலம் எல்லா உலகத்தையும் கொடுத்து ஒரு அச்சமே இல்லாத வாழ்க்கை கொடுத்தோட எனக்கு தேவையே இல்லை, நான் திருவொற்றியூரில் அடியவராக இருந்து வாழ்வுதானே எனக்கு வேணும் அப்படி சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதி திருச்சிற்றம்பலம். விடையவன் காளையப்பன் மேல வரக்கூடிய இடமும் வருபவர். விண்ணும் மண்ணும் தொழ நின்றவன், மண்ணுலகத்தோர் விண்ணுலகத்தோர் எல்லாரும் வழிபடக்கூடிய அற்புதமான சுயம்பு மூர்த்தியாக இருக்கிற பெருமான். வெண்மழுவாள் படையவன், கையிலே ஆயுதம் வச்சிருக்கார், ஆனால் வெள்ளையா இருக்கு, ஏன்னா ரத்தகரையா படையில, ஏன்னா அது ஆணவத்தை வெட்ட வந்த படை அது. பாய் புலிதோல் உடை கோவணம், இடுப்பில புலித்தோலை அரக்கசைத்து கோவணம் இட்டு, பல் கரந்தை சடையவன், நல்ல கரந்தை மலர்களை திருச்சடையில வைத்து, சாமவேதன், சாமவேதம் பாடுவதிலே கேட்பதிலே நம்ம அப்பாவுக்கு அலாதி இன்பமா. அதான் சாமகான பிரியன் அவர். சாமவேதன். சசி தங்கிய சங்க வெண்தோடு, அந்த சங்கிலே செய்யப்பட்ட வெண்மை நிற தோடு போட்டிருப்பாரு. சசினா நிலாவை வைத்திருப்பாரு. அது இப்படிப்பட்ட உடையவன். ஊனம் இல்லி, அடியவருடைய குற்றத்தை எல்லாம் நீக்கி உறையும் இடம் ஒற்றியூரே, உறைந்து. இப்போது சொன்னோம்னா என்ன ரொம்ப உறைஞ்சி போயிடுச்சு, அங்கேயே கல்லு போல ஆயிடுச்சு, அது போல அங்கேயே சுவாமி நிலையா இருந்துட்டார். அப்படிப்பட்ட இடம் திருவொற்றியூராகும், ஒற்றியூராகும். ஒற்றியூரே அப்படின்னா ஒற்றியூர் தான். இரண்டாவது பாடல். பாரிடம் பாணி செய்ய, பூதகணங்கள்லாம் பாடுமா பண்ணோடு, பறை கண் நல்ல பறை கொட்ட சிறு பல்கணப்பேய், அந்த அப்படியே போர் செய்து கொள்ளை செய்யக்கூடிய அளவு ஒரு பயங்கர வலிமை மிக்க அவைகள். அந்த பல்கண பேய்கள், கணப்பேய்கள், கணங்கள் எல்லாம் சீரோடும் பாடல் ஆடல் லயம் சிதையாத கொள்கை. அப்படி பாட்டும் ஆட்டும், பாட்டுக்கேற்ற ஆட்டம், அந்த லயம் கூட கொஞ்சம் கூட குறையாது. அப்படிப்பட்ட தன்மையன் சிவபெருமான்.
தாரிடும் போர் விடையான் அலங்கல் விடைமேல் வருவான். என்ன நல்லா மாலை போட்டுட்டு வரக்கூடிய அந்த போர் விடை சிறு செய்யக்கூடிய காளையப்பெண் வரக்கூடிய தலைவன் சிவபெருமான். தலையே கலனாக ஊரிடும் பிச்சை கொள்வான். கபாலம் ஏந்தி ஊர்தோறும் பிச்சை எடுத்து போவார். அப்படிப்பட்ட பெருமான் உறையும் இடம் ஒற்றியூரே. விழி தரு நீரும் அப்படியே ஓசையோட விழுந்து ஓடும் எந்த அப்படிப்பட்ட நீரு, மண்ணு, விசும்பு, ஆகாயம், அனல், கால், காலும்னா காற்று. ஆக பஞ்சபூதங்கள் ஆகி அழிதரு பேர் அருளாளன், அழிதருன்னா காக்கக்கூடிய காவலனாக இருந்து அருளக்கூடிய பெருமான் அரண் ஆகிய மூர்த்தி. அரணா அந்தமாகிய உயிர்களுக்கெல்லாம் முடிந்த முடிவாகிய, அதான் சங்கார தாண்டவம் சொல்லுவாங்க இல்லையா, அதான் முடிந்த முடிவு, ஊழி தாண்டவம். அப்படிப்பட்ட அரண் ஆதிமூர்த்தி, மூர்த்தி தலைவன், ஆதியிலே நாயகன், ஆதி நாயகன். கழிதரு நல்ல மகிழ்ந்து இருக்கக்கூடிய வண்டு பன்சை கமல் கொன்றையினோடு அணிந்த ஒளி தரு வெண்பிறையான், நல்ல கொண்டையும் நிலவும் வைத்திருக்கக்கூடிய பெருமான் உறையுமிடம் ஒற்றியூரே. அரவமே கட்சி அது ஆக அசைத்தான். இடுப்பிலே பாம்பு கட்டி அலர் கொன்றையம் தார் விரவி, நல்ல கொன்றை மலர்களால் அந்த மாலையை சூடி, வெண்ணூல் கிடந்த நல்ல முப்படி நூல், அந்த ஒன்பது பிடி நூல் போட்டுட்டு, விரையார் வரைமார்பன், நல்ல மனம் பொருந்திய சந்தன சாந்துகளை பூசி இருக்கக்கூடிய மார்புடையவன் எந்தை என் தந்தை பரவுவார். பெருமானை வழிபடுபவர் பாவமெல்லாம் பறைத்து அவருடைய பாவமெல்லாம் நீக்கி பலர் புன் சடை மேல் உறவு நீர் ஏற்ற பெம்மான் உறையும் இடம் ஒற்றியூரே. உல உறவு நீர்னா உலாவக்கூடிய நில உலாவிய திருச்சடையிலே கங்கையை வைத்திருக்கிற பெம்மான் தலைவன் உறையுமிடம் ஒற்றியூரே. விலகினார் வெய்ய பாவம், ரொம்ப கொடுமையான பாவம். இந்த பாவத்தை எல்லாத்தையும் எப்படி பண்றாருன்னா விதியலால் அருள் செய்து. அது என்ன விதியே விதியால் அருள் செய்யுதுன்னா, எவ்வளோ கொடிய பாவம் இருக்கவங்களாம் விண்ணூறு அடுக்கிய விரையின் போல உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையா, பண்ணிய உலகில் பயின்ற பாவத்தை நன்னின்ற இருப்பது நமச்சிவாயவே. அதான் அதுக்கு அர்த்தம். அப்புறம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை தீக்கையாக செய்தல். குருநாதன் தான், குருநாதனை கெட்டியா பிடிச்சிக்கணும். அது குருநாதன் மறக்கவே கூடாது. என்ன என் குருநாதர் கு சுந்தரமூர்த்தி அது என்ன பேச்சு, என்ன ஆனந்தமாக இருக்கும். ஐயா ஒரு எண்பத்தி ரெண்டுல சாமி திருவடி அடைஞ்சிட்டாங்க. தினமும் ஐயா படத்தை வச்சுக்கிட்டு அப்படியே பெருமானை நம்ம காட்டினார் இல்லையா, எவ்வளோ பெரிய ஆள். அறுபது நூல் எழுதியிருக்கார் ஐயா. திருக்குறளுக்கு உரை எழுதி தமிழகத்திலே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்று ஆயிரம் ரூபாய் பரிசு பெற்றாங்க ஐயா. நம்ம தருமைபுரத்து ஆஸ்தான புலவர்கள் ஒருவராக இருந்து எப்படி ஒரு வாழ்க்கை. அது மாதிரி பெருமானுடைய கருணை இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் இந்த குரு அமையிறதுன்றது கூட பெருமானுடைய திருக்கருணை தான். ஏன்னா அந்தந்த உயிருக்கு ஏற்றபடி தான் அவர் அந்த குருநாதனே கொடுக்குறார்.
அப்பதான் அந்த உயிர் வளரும். ரொம்ப அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கக்கூடாது. எல்லாமே சுவாமி பார்த்து பார்த்து ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொன்றும் நல்லது செய்துக்கிட்டே இருக்கார். அதுதான் நம்ம அப்பா சிவபெருமான். விலகினார் வெய்ய பாவம் விதியால் அருள் செய்து தீக்கை வழியாக. ஒவ்வொருவருக்கும் தீக்கைன்னா உடனே காதுல ஐந்தெழுத்து சொல்றது மட்டுமல்ல, பார்வை. யாரோ ஒருத்தர் வந்து இத்தனை இடம் புரியாதவங்க நம்மளை பெருமானுடைய திருவடியில சேர்க்கும்படியா பண்ணிட்டு போயிடுறாங்களே, அது எல்லாமே ஈசன் செயல். நல்ல பழகினார் மொந்தை, நல்ல இசைத்தாராம். இதுல மொந்தை தாளம் தகுனிச்சம், அதன்படி அது ஒரு கருவி, தோல் கருவி. பாணியாலே அழகினால் வீசி, நல்ல தாளத்தோடு என் தோல் வீசி நின்றாடும் பெருமான் நீர் கொண்டு, அப்படிப்பட்ட பெருமானை நீர் கொண்டு அடிமேல் அலறிட்டு. பெருமான் இந்த திருவொற்றியூர்ல பார்த்தீங்கன்னா நீரும் பூவும் நீரும் கொண்டு வந்த வண்ணமாகவே இருப்பார்கள் அப்படின்னு நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. முட்டாதுன்னா தடையே வராமல் தினமும் வழிபாடு செய்யக்கூடிய அடியவர்கள் இருக்கக்கூடிய பெருமான். உலகினால் ஏத்த நின்றான். பூலோகத்தில் அத்தனை பேரும் வந்து பூலோக கைலாயத்தை நம்முடைய திருவொற்றியூர் பெருமானை வணங்கி உறையும் இடம் ஒற்றியூர். அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய இடம் ஒற்றியூர். கமையோடு நின்ற சீரான், பெரும் புகழுடையவர். ஆனால் பெருமை அவங்க சொல்லக்கூடிய நிலையா, அவனுடைய பெருமைக்கு அளவே இல்லை. அப்படிப்பட்ட புகழுடையவர். கழலும் சிலம்பும் ஒளிப்ப, ஒரு பக்கம் காலில் கலவல், ஒரு பக்கம் சிலம்பு. அதான் உமையோர் பாகனாக இருந்து பாதச் சிலம்பொலி காட்டி ஒளிப்ப சுமையோடு மேலும் வைத்தான். ஏற்கனவே அவருக்கு எல்லா உயிர்களையும் சடையிலையும் அங்கேயும் தாங்கிக்கிட்டு இருக்காரு. இன்னும் விரி கொன்றையும் சோமனையும், யாரு சந்திரனையும் கொன்றையும் திருச்சடையில வைத்துக் கொண்டார். அப்படிப்பட்ட அமையோடு நீண்ட தின்தோள் அழகாய பொறுத்தோடு இலங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா தோடு சங்கவன் தோடு இல்லை, பொறுத்தோடு வச்சிருக்கார். அது மாதிரி அப்ப திருவொற்றியூர் பெருமானுக்கு பொறுத்தோடு போட்டு பார்க்கணும் இருக்கும். பொறுத்தோடு இலங்க உமையோடும் கூடி நின்றான் உறையுமிடம் ஒற்றியூரே. அதாவது அழகு, அப்படிப்பட்ட அழகான நீண்ட தின்தோள் எண்தோள் வீசி நின்றாடும் பிரான், அப்படிப்பட்ட பெருமான். நன்றியால் வாழ்வது உள்ளம் உலகுக்கு ஒரு நன்மையால். இந்த உலகத்துக்கு நன்மை செய்ய வேண்டியன்ற ஒரே நோக்கத்தால பிறருக்கு மிகச்சிறந்த உபகாரம் செய்து வாழ்வதுன்ற ஒரு உள்ளம், இது எவ்வளவு பெரிய விஷயம். இதுதான் அப்பா, அதுதான் சுவாமி விரும்புறவங்க யாருன்னா இவங்க தான். இந்த ஒரே ஒரு அண்டர்லைன்ல முடிச்சிட்டார் சாமி. நாம பெருமானை விரும்புறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அவர் விரும்பும்படி வாழ்வது யாருன்னா இந்த ஒரு வரி தான். நன்றியால் வாழ்வது உள்ளம் உலகுக்கு ஒரு நன்மையாலே.
கண்டினார் மும்மதிலும் கருமால் வரையே சிலையா பொன்றினார் மார் சுடலை பொடிநீர் அணிந்தார் அழலம்பு ஒன்றினால் எய்த பெம்மான் உறையுமிடம் ஒற்றியூரே. அந்த தீமையே செய்துகிட்டு இருக்க அந்த முப்புராதிகளை வந்து ஒரு அம்பினாலே மேருவில்லை மேருமலையை வில்லாக வளைத்து அதனை பொடியாக்கினார், நீராக்கினார். அப்படிப்பட்ட பெருமான் அவர் வெந்த நீர் அணியும் சுடலை பொடி பூசி இருக்கக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் உறையும் இடம் ஒற்றியூரே. பெற்றியால் பித்தன் ஒப்பான். தன்மையில அவர் பித்தன் தாங்க. அவர் ரொம்ப அவர் பார்க்கறதுக்கு பித்தன் தான். ஏன் அப்படின்னா நாம் எல்லாம் நல்லா இருக்கணும், நாம் எல்லாம் எப்போதும் ஆனந்தமா இருக்கணும், துன்பமே இல்லாத உயிர்களெல்லாம் தன் திருவடியில பேரானந்தத்தை நுகரணுங்கிற ஒரே சிந்தனையில இருக்கிறவருக்கு அதனால தான் பித்தன்னு பேர். இப்ப எப்படி பித்து பிடிக்குது பாருங்க. பித்து பிடிச்சவன் நல்லா ஒத்து பாருங்க. அவன் என்ன பண்ணுவான், ஒன்று பேசுறதையே பேசிக்கிட்டே இருப்பான். அதாவது ஒரே இடத்துல மைண்ட் வந்து பிளாக் ஆகி அப்படியே நின்று போயிடும். அதையே சொல்லிக்கிட்டு இருப்பான். அதுக்கு மேலேயும் சிந்திக்க முடியாது, அதை விட்டுட்டு வெளியும் வர முடியாது. அதான் பித்தன். அந்த மாதிரி தான் நம்ம அப்பா நம்ம எல்லாம் உருப்படணும்னு நினைக்கிறாரு. நம்ம எவ்வளோ வீணா போன நிலையில கூட நம்ம இப்படி நினைக்கிறவனு உத்தமனை நம்ம என்ன பண்றது, ஒன்றுமே பண்ண முடியலையே சாமி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ தான் செய்யணும். நம்மளே சொல்லி கொடுத்தவனே பரீட்சை எழுதுன்னு சொல்கிறோம். சொல்லி கொடுத்தாரு வாத்தியார், நம்ம நீயே பரீட்சை எழுதுப்பா அப்படின்னா அப்போ அவர் தான் பாஸ் ஆவார், நம்ம எங்கேருந்து ஆகுறது? அதனால் அப்பனுடைய திருவடியை அடையணும்னா கொஞ்சம் நமக்குள்ளே இருந்து அந்த வாசம் வரணும். பக்திங்கிற வாசம் வந்தால் தான் முடியும். அதுதான் இங்கே அருமையாக சொல்கிறார். பெற்றியால் பித்தனொப்பான் பெருமான். ஆனால் செயலில் தலைவன் பா அவர். அவர் இறங்கி வேலை செய்தாருன்னா அவர் தான் எப்போதும் செய்கிறாரு. அவர் பெரிய பெருமான். கருமான் உரிதோல் சுற்றினான். அந்த மானுரி மானுடைய தோலை எடுத்து தாருகாவனத்து இருடிகள் அமைத்த மாயமான் அது சுற்றிட்டு சுத்தி சூலம் சுடர் கண்ணுதல் மேல் விளங்க. அது என்ன சுத்தினா திருநீர் தான் சுத்தி செய்தல். சுத்தம் செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். குளிக்கலனாலும் பரவாயில்ல, திருநீர் பூசிட்டா அவர் குளிச்ச மாதிரி இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? சுத்தம் செய்யணும் தெரியுது. திருநீர் தான் அகமும் புறமும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரே இது சுத்தி. அதாவது திருநீற்று பொக்கணம். அதுவும் சூலமும் சுடர் கண்ணுதல் மேல் விளங்க தெற்றியால் செற்று அரக்கன் உடலை செழுமால் வரைக்கீழ் ஒற்றியான். யாரு? நம்முடைய ராவணனை, அரக்கனான ராவணனை அப்படியே அட நம்மால்னா சிவபூஜை செய்ததுனால, மற்ற விஷயத்துல இல்லை, சிவபெருமானை வழிபட்டதுனால ஒரு நம்மால். அப்படிப்பட்ட பெருமான் கண்ணுதல் கண்ணிலே நெற்றி கண்ணுடைய பெருமான் அதை உதைத்தாராம் செற்று அது அரக்கனுடைய ஆணவத்தை நீக்கிய பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் கைலாயத்தோட வச்சு அமைக்கணும் இல்லையா? அப்படி முற்றும் ஆழ்வான் உறையும் இடம் ஒற்றியூரே. பேரண்டத்துக்கு அப்பாலான். அதுக்கு மேல என்ன விளக்கம் சொல்றது? ஒன்பதாவது பாடல். திருவினார் போதினால், லட்சுமி இருக்கக்கூடிய தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் திருமாலும் ஒரு தெய்வம் உண்ணி சிவத்தை நம்ம பார்க்கணும்னு நினைச்சாங்க. தெரிவினால் காண மாட்டார், நான் தன் அறிவினாலே காண முடியல. திகழ் சேவடி சிந்தை செய்து பெருமானுடைய திருவடியையே சிந்தை செய்து பரவினார். யாரெல்லாம் பெருமான் திருவடியை நினைத்து சிந்தனை செய்கிறார்களோ பரவுகிறார்களோ அவருக்கு பாவமெல்லாம் பறைய பாவமெல்லாம் நீங்கும்படி செய்து படர் பேர் ஒளியோடு ஒருவனாய் நின்ற பெம்மான் உறையும் இடம் ஒற்றியூர். ஒருவன் என்னும் ஒருவனாக ஒளிமயமாக அண்ணாமலையாக பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் காட்சி கொடுத்தார். தோகையம் பீலி கொள்வார். ஏன்னா மயிர்பீலி, மயிர்த்தொகையை வைத்திருப்பாங்க. ஏன்னா அந்த எறும்புகள்லாம் சித்திரக்கூடாதான், அதுக்காக பெருக்கிக்கிட்டே போவாங்க, அவங்க நடந்துகிட்டே வருவாங்க அந்த குருமார்கள். அதனால தான் கையில் ஒரு பீலி வச்சுட்டு அப்படியே பெருக்கிக்கிட்டே போவாங்க. ஆனால் கட்டில் க நல்லா கல்லில் கட்டி அப்புறம் கொண்டு போய் கடலில் போடுங்கிறாங்க. அது மாதிரிலாம் செய்கிறாங்க. ஆனால் ஒரு எறும்புக்கு கொடுக்கக்கூடிய அன்பு கூட மனிதருக்கு கொடுக்கலையா அவங்க, அது போச்சு, அது தப்பு இல்லையா? அதுதான் துவர் கூரைகள், கூரைனா ஆடை, பெரியா நல்லா அந்த செவ்வாடையை அணிஞ்சு போர்த்து உழல்வார்கள். அப்படி இருக்கக்கூடிய பௌத்தர்கள் ஆகம செல்வனாரை அலர் தூற்றுதல் காரணமாக, அதான் ஆகமம் ஆகி நின்று அப்படிப்பட்ட ஆகம செல்வர் நம்ம சிவபெருமான். என்ன அழகான வார்த்தை பார்த்தீங்களா, ஆகம செல்வனார். என்ன சிவபெருமானுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தா இருப்பாங்க, இதெல்லாம் எழுதி வைக்கணும். ஆகம செல்வனார் யார்? சிவபெருமான். ஆகமமாகி நின்று அன்னிப்பான், அவர் தான் அத்தனை ஆகமங்களையும் சொன்னவர். அலர் தூற்றுதல் பழித்துரைத்தல் காரணமாக கூகையம் மாக்கள் சொல்லை குறிகொள்ளன் மீன். கூகைனா கோட்டான், மாக்கள்னா விலங்கு. அந்த கூகையும் பகலில் கூ கூ கூன்னு இருக்கும். என்ன அது பேச்செல்லாம் கேட்காதீங்க. அதுவும் தான் இருக்கிற இடத்த வெளிப்படுத்தாதவன்னு சத்தம் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுடைய சொல்ல வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா தன்னை மறைத்துட்டு கருத்துக்கள் எல்லாம் சொல்லி மக்களிடத்துல சண்டையிட வைக்கிறது, அதான் அதற்கான காரணம். குறிக்கொள்ளன் மீன் ஏழு உலகும் உவகை தந்து, ஓகை தந்துன்றது உவகை தந்து ஆளவல்லான் உரையுமிடம் ஒற்றியுரை. ஏழு உலகத்துக்கும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியவர் நம்ம அப்பன் சிவபெருமான். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகியது. ஒன் பிறை மல்கு சென்னி இறைவன் உரை ஒற்றியூரை. நல்லா ஒளிரக்கூடிய நிலவை தென் சென்னியில் சடையில் வைத்திருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான் உரையும் ஒற்றியூரை. சண்பையர் சீர்காழியினுடைய ஒரு பெயர் சண்பை. தம் தலைவன் சீர்காழி தலைவன் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன பண்புனை பாடல் பத்தும் பரவி பணிந்து ஏத்த வல்லார். நல்லா பண்ணோடு கூடி இந்த பத்தையும் வழிபட்டு பணிந்து பெருமான் சேர்ந்து வழிபட்டு பரவி ஏத்த வல்லார்கள். விண் புனை மேல் உலகம் விரும்பு எய்துவர். விண்ணுலகத்துக்கு மேல் உலகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்டமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடிக்கு மேல வேற என்ன இருக்காது.
விரும்பு எய்துவர், அவங்க விருப்பப்படி நடக்கும். வீடு எளிதே, பெருமானுடைய திருவடி பேரு ரொம்ப எளிமையா கிடைக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா நிறைவு செய்யறாங்க ஐயா. சிவாய நம சிவாய நம.